அடுத்து அதே மாதிரியான ஒரு விஷயந்தான் இது. என்னென்னு கேட்டால், சென்னையிலேருந்து அப்துல் ரஹ்மான் கேட்குறார். இது கொஞ்சம் நுணுக்கமாக நீங்கள் கவனித்து வழங்க வேண்டிய ஒரு விஷயம் இது. லுகர் தொழுகையுடைய இறுதி நேரத்தையும் அசர் தொழுகையின் ஆரம்ப நேரத்தையும் ஹதீஸின் அடிப்படையில் ஒரு தேதியும் போட்டிருக்காரு. பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்று நான் ஆய்வு செய்தேன். ஆய்வு செய்த போது மதியம் ஒன்று ஐம்பதுக்கு ஏற்பட்டுச்சான். இது லுகருடைய இறுதி நேரம் என்ன வருது, இவர் ஆய்வு செஞ்சாராம். எத்தனாம் தேதி? பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரம். இன்றைக்கி செஞ்சாலும் அப்படி தான் வரும். அவர் ஆய்வு செய்யும் பொழுது லுகருடைய நேரம் இறுதி நேரம், அதான் அசருடைய நேரம். லுகருடைய இறுதினாலும் சரி அசருடைய ஆரம்பம்னாலும் சரி ஒன்று தான், ஒரு பாயிண்ட் தான் அது, ஒரு புள்ளியில் தான் நிற்கிது அது. அப்போ லுகருடைய இறுதி நேரம் வந்து ஒன்று ஐம்பதுக்கு வருது. அப்போ ஒன்று ஐம்பதுக்கு அசர் வந்துருச்சு அப்படி காட்டியது. ஆனால் காலண்டரில் நான் பார்த்தேன் அசர் நேரம் மூணு இருபது போட்டிருக்கிறது. அதாவது ஒன்று ஐம்பதுக்கே நான் கணக்கு பண்ணி நிழலை வச்சு சொல்கிறோம்ல, ஒரு மடங்கு நிழல் வந்தால் இவ்வளோ நிழல் இந்த லோகர் முடிந்து விட்டது அப்படி சொல்கிறோம்ல. ஒரு இப்படி குச்சியை நல்லா அவர் கணக்கு போட்டு பார்க்குறாரு, ஒரு குச்சியை நட்டி வைக்கிறாரு. நட்டி வச்சு இதே அளவுக்கு நிழல் வந்தால் லோகர் முடிந்து விட்டது. அதாவது ஒரு அடி உள்ள ஒரு பொருள் நிழலும் ஒரு அடியாக வருது, வந்தால் என்னவாயிரும், லோகர் முடிந்து விட்டது, அசர் வக்து ஆரம்பிச்சிருச்சு அர்த்தம். இவர் என்ன செஞ்சிருக்காருன்னு கேட்டால், அந்த தேதியில் வந்து ஏதோ ஒரு பொருளை நட்டி வச்சிருக்காரு. நட்டி வச்சு அந்த ஒரு அளந்து பார்க்குறாரு. கரெக்டாக நிழலை வச்சு பார்த்தா எவ்வளோ வருது, ஒன்று ஐம்பதுக்கு இதனுடைய ஒரு மடங்கு வந்துருச்சு, ஒன்று ஐம்பதுக்கு வந்துருச்சு. அப்படி வரும்பொழுது நம்ம காலண்டர்லாம் என்ன போட்டிருக்காங்கன்னா மூணு இருபது போடுறாங்க. ஒரு காலத்தில் ஒன்றுமே வரவும் செய்யாது, அவர் சொல்கிறபடி செய்யாது. காலண்டர்லேயும் போட்டிருக்கிறாங்க. எந்த காலத்தில் அது ஒன்று ஐம்பதுக்கு அசர் வருமா? தமிழ்நாட்டுக்கு வேறு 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 நாடுகளுக்கு வரலாம். அப்போ தமிழ்நாட்டில் எந்த ஒரு காலகட்டத்திலையும் ஒன்று ஐம்பதுக்கு என்ன செய்யாது, அசர் வராது. ரெண்டே முக்கால் மூணு மூன்றரை அந்த மாதிரி தான் வருமே தவிர வராது. அப்போ கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் தாமதமாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது மூணு இருபதுன்னு ஏன் போட்டாங்க, என்ன கணக்கு? நீங்கள் தான் சொல்கிறீங்க நிழலை வச்சு பார்க்கணும்னு. நிழலை வச்சு பார்த்தா ஒன்று ஐம்பது தானே போட்டிருக்கணும். அவன் ஏதோ வேறு ஏதோ கணக்கு பண்ணிலாம் மூணு இருபது போட்டிருக்கிறாங்க. அப்படின்னு நீங்கள் தொழுகை டைம் அப்ளிகேஷன்லையும் பார்த்தாலும் அப்படி தான் வரும். அப்ளிகேஷனை பார்த்தாலும் ஒன்று ஐம்பது காட்டாது. இன்றைக்கி லோகருடைய டைம் என்னென்னு போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த காலத்துலையும் ஒன்று ஐம்பது காட்டாது, மூணு மூன்றரை ரெண்டே முக்கால் இந்த மாதிரி தான் காட்டும். அப்போ இப்போ நிழலை வைத்து தான் கணக்கு பண்ணுறவங்க பொய்யா? அவருடைய கேள்வியுடைய அர்த்தம் என்னென்னு கேட்டால், நிழல், அதை ஹதீஸில் என்ன வருதுன்னு கேட்டால், ஒரு பொருளுடைய நிழல் அதே அளவுக்கு வரும் பொழுது பத்தடி பொருளுக்கு பத்தடி நிழல், அஞ்சடி பொருளுக்கு அஞ்சடி நிழல், ஒரு ஜான் பொருளுக்கு ஒரு ஜான் நிழல், ஒரு பொருளின் அளவுக்கு அந்த நிழல் வறுமையானால் அப்போ என்னவாயிரம் வந்து லொகரு முடிந்து விட்டது, அசருடைய வக்து என்ன செஞ்சிருச்சு, ஆரம்பித்து விட்டதுன்னு வருது. அப்போ இது வந்து இவர் சொல்கிறபடி தான் ஏற்படும். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமான நாட்களில் இவர் சொல்கிறபடி தான் ஏற்படும். ஒன்று ஐம்பது ரெண்டு மணி அந்த மாதிரி தான் வரும். அப்போ எப்படி இந்த இது குழப்பம் அப்படின்னு இது கேட்குறார்.
இதில் நம்ம என்ன வழங்கணும்னா, உச்சியில் வருதுங்கிறோம்ல, உச்சியிலிருந்து தான் கணக்கு. உச்சிக்கு சூரியன் உச்சிக்கு வருதுல்ல, சூரியன் உச்சிக்கு வர்றதுல இருந்து அந்த தொழுகை நேரம் ஆரம்பிக்குது. உச்சிக்கு வந்து சாயணும். உச்சிக்கு வர்றதுன்னா கிழக்க சூரியன் உதிக்குதா? சூரியன் கிழக்க உதிக்கும் போது நிழல் எங்கே இருக்கும்? மேற்க இருக்கும். கிழக்க சூரியன் உதித்தால் இந்த பொருளுடைய நிழல் வந்து இந்த பக்கம் இருக்கும், மேற்கே இருக்கும். அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். இப்படி சூரியன் வர வர என்ன செய்யும், அந்த அளவு குறைஞ்சிட்டே வரும். இந்த நிழல் வந்து இருபது அடியாக இருக்கும். உதாரணமாக கிழக்கு உதிக்கும் போது பார்த்தீங்கன்னா இருபது அடி இருக்கும். இப்படி வர வர பதினெட்டு அடி, பன்னெண்டு அடி, பதிமூணு அடி, பதினாலு அடி, பதினஞ்சு அடி இப்படி வந்துக்கிட்டு உச்சிக்கு வரும்போது ஜீரோ ஆயிரும். ஜீரோ ஆன பிறகு இப்படி நவர ஆரம்பிக்கும். இப்படி நவர ஆரம்பிக்கும் போது என்ன செய்யும், அரை அடி முக்கால் அடி என்று இதனுடைய அளவுக்கு வரும், கூடிக்கிட்டும் போகும். இப்போ நம்ம என்ன கணக்கு பண்ணணும், ஒரு பொருளுடைய அளவு வருது தானே. அப்போ அந்த உச்சிக்கு வர்றதுல இருந்து கணக்கு பண்ணணும். இந்த உச்சிக்கு வர்ற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம நாட்டில் வந்து உச்சிக்கு வரும்போது நிழல் இல்லாமல் போகாது. ஏன்? நம்ம வந்து அந்த பூமத்திய அந்த சூரியன் எந்த ஓடு பாதையில் ஓடுகிறதோ அந்த ஓடு பாதையில் நம்ம இருக்கலை. நமக்கு நேரம் சூரியன் வரவே வராது. நம்ம தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா சூரியன் உச்சிக்கு வருதுங்கிறோம்ல, உச்சிக்கு வர்றதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டால் இப்படி நேர் உச்சி கிடையாது, இப்படி தான் வரும், இவ்வளோ தான் வரும். இந்த சாய்வாக ஓடுறதுனால சூரியனுடைய ஓட்டம் வந்து சாய்வாக இருக்கிறதுனால அந்த சூரியன் ஓட்டத்தினுடைய அந்த கோடு இருக்குல்ல, உலக உருண்டையை பார்த்தீங்கன்னா அது போட்டிருப்பான். ஒன்று பூமத்திய ரேகைன்னு ஒரு கோடு போட்டிருப்பான், அது ரெண்டு பாதியாக அந்த உருண்டையை. இன்னொன்று கிராஸாக ஒரு கோடு ஒன்று போட்டிருப்பான், அந்த பூமத்திய ரேகையை கடக்கிற மாதிரி. அந்த கோட்டில் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க அந்த கோட்டில் அந்த கோட்டில் முந்நூற்றறுபது எல்லாம் பூமி பூரா, பூமி முழுசும் ஒரு இதை இதான் பூமின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த கோடுன்னு வைங்க, கிராஸ் அந்த கோடு இப்படி போகும். இந்த கோட்டுக்கு நேர எவன் இருக்கிறானோ அவனுக்கு தான் சூரியன் உச்சியில் வரும்போது நிழல் இருக்காது. சரியா? ஜீரோ நிழல் வரும். ஒரு அந்த பொருள் இருக்க நிழலே தரையில் படாது. இந்த பொருளுக்கு வந்து நேர உச்சியில் வருதுன்னு வைங்க, அதனுடைய நிழல் அதிலேயே பட்டுரும். ஏன் பட மாட்டேங்குது? இதுக்கு உரிய நிழல் வந்து இதுலேயே பட்டு முடிஞ்சிடும், தரைக்கு வராது. அப்படி ஒரு நிலை வந்துடும். ஆனால் இந்த இடத்துல இல்லாமல் இப்படி தான் சூரியன் வரப்போகுது. இங்கனுக்குள்ளே ஒருத்தர் இருக்கிறான், அவனுக்கு உச்சியில் வருது கேட்டு தான் என்னன்னு கேட்டால் அவனுக்கு நேரம் உச்சிக்கு வராது, இவனுக்கு தான் உச்சிக்கு வரும். அதுக்கு இவனுக்கு வர்றது என்னன்னு கேட்டால் அவ்வளோதான் மேக்சிமம் வரும்னு அர்த்தம். இவனுக்கு வரையில் என்னன்னு கேட்டால் உச்சிக்கு வரும்ல, உச்சிக்கு வரும்போது நிழல் இருக்கும். அதாவது அந்த கோட்டுக்கு நேராக இருக்கான் பாருங்க, அவனுக்கு தான் நேர உச்சியில் வரும்போது என்ன செய்யாது, வந்து நிழல் இருக்காது. அந்த ஒரு கோட்டில் இருக்கிறவனை தவிர பாக்கி பூமியோட எந்த பகுதியில் இருந்தவனாக இருந்தாலும் சரி, அவனுக்கு என்ன செய்யும்னா ஒரு பொருள் சூரியன் உச்சி வந்து விட்டது, இப்போ கிழக்க வந்த நிழல் வந்து மேற்க மாறுதுன்னு வைங்க, அப்படி மாறும்போது என்ன செய்யும்னு கேட்டால் ஜீரோவாயிட்டு மாறாது.
எப்படி மாறும்? அந்த கிழக்கில் வரும்போது இந்த சாய் சாய் அந்த பக்கம் வந்து நிழல் கொஞ்சம் இருக்கும். உச்சிக்கு வந்துச்சு நம்ம சொல்லுவோம். நம்ம அவனுக்கு உச்சிக்கு வரவே இல்லை. யாருக்கு வந்திருக்குது? எவன் அந்த சூரியன் ஓடு பாதைக்கு நேராக இருக்கிறானோ அவனுக்கு தான் உச்சிக்கு வந்திருக்கிறது. நமக்கு என்ன செய்யறோம்? டைரக்ஷன் மாறுறதுனால உச்சிங்கிறோம். கிழக்கு உள்ள நிழல் மேற்க மாறுதில்ல, அதுதான் உச்சிக்கு வந்துருச்சுன்ற அர்த்தத்தை நம்ம நினச்சிக்கிறோம். அப்போ நம்ம என்ன செய்யணும்னு கேட்டால் அந்த நிழலை கழிக்கணும். அதாவது உச்சியில் இருக்கும் பொழுது ஒரு அரை அடி இருக்கும். அப்போ நீங்கள் என்ன செய்ய, அந்த அரை அரை அடியை கழிச்சு விட்டு அதுக்கு மேலே இன்னொரு மடங்கு பார்க்கணும். எதனால் பார்க்கணும்? ஒன்று ஐம்பதுக்கு எப்படி வருதுன்னு கேட்டால், நீங்கள் ஒன்று ஐம்பதுக்கு அந்த நிழலை பார்க்காம இந்த பொருள் வந்து இவ்வளோ பெருசாக இருக்குல்ல, இதை இப்படி வச்சுட்டோம். வச்சிரும் பொழுது இதுக்கு வந்து கொஞ்சம் இந்த இந்த நிழல் இருக்குது பாருங்கள், உச்சியில் தான் இருக்குது, இந்த நிழல் உங்களுக்குள்ள இருக்குது, இது உச்சிக்கு வரல. ஆனால் உச்சி நம்ம சொல்லுவோம். அப்போ என்ன செய்யணும்னா, இந்த விளக்க நவட்டிக்கிட்டே போனீங்கன்னு சொன்னால் இதை இதை அளந்துக்கிறணும். சூரியன் உச்சியில் வரும் பொழுது ஒரு ஜான் இருந்தது, சூரியன் உச்சியில் இருக்கும்போது நாலு வரக்கடை இருந்தது. ஒவ்வொரு பகுதிக்கும் தகுந்த மாதிரி, ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி அது வித்தியாசப்படும். அந்த சூரியன் டைரக்ஷன் மாறுதில்ல, அந்த சாய்வை பொறுத்து மாறும். ஒருத்தன் ஊரில் வந்து நடத்தும் பொழுது உச்சின்னு சொல்கிறக்கூடிய நேரத்தில் நிழல் இல்லாமல் போச்சான்னு பார்க்கணும். நிழல் இல்லாமல் போகாது. இந்தியாவோட எந்த நாட்டுக்கும் போய் எந்த ஊருக்கும் போகவே போகாது. ஆப்பிரிக்கா நாடுகளில் சில பகுதிகளுக்கு போகும். அப்போ உச்சியில் இருக்கும்போது நிழல் இல்லாமல் போனால் அவனுக்கு வந்து மூன்றரைக்கு தான் வரும். அவனுக்கு அந் அந்த நாடாக இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த ஒரு பொருளுடைய நிழல் அதே அளவுக்கு வரும்போது என்னவாயிரும், ஒன்று ஐம்பதுக்கெலாம் வரவே வராது. உச்சியில் இல்லாதவனுக்கு ஒரு மேக்சிமம் உச்சி, இந்த கரெக்டான துல்லியமான உச்சி இல்லை, ஒரு அளவுக்கு உச்சி தான் நமக்கெல்லாம் கிடைக்கும். அப்படி கிடைக்கும் பொழுது என்ன செய்யணும்னு கேட்டால், அந்த உச்சியில் இருக்கும் போதும் இவ்வளோ நிழல் இருக்கும். அப்போ இந்த பொருளுடைய நிழலோட இதை சேர்த்துக்கிறணும். பொருளுடைய நிழல் இருக்குல்ல, இது ஒரு அடி ஒரு அடின்னு வைங்களேன், இன்னொரு நாலு அடி சேர்க்கணும், அங்கே வரணும். அப்படி பார்த்தீங்கன்னா மூணு இருபது கரெக்ட், மூன்றரை கணக்கிட்ட வந்து காலரெல்லாம் போட்டிருக்காங்கல்ல, தொழுகை டைம்லாம் போட்டிருக்காங்கல்ல. அப்போ கணிக்கிறவங்க எப்படி கணிக்கிறாங்கன்னு கேட்டால், உங்கள் ஊர் உங்கள் ஊரை வச்சு மட்டும் கணிக்கலை, உச்சிக்கு வரும் பொழுது உச்சி நிழலை கழித்து விட வேண்டும், உச்சி உச்சி நிழலை சேர்த்துக்கொள்ள வேண்டும். அந்த பொருளுடைய நிழலோட எதை சேர்க்கணும்? உச்சியில் நீங்கள் வேணால் இங்கே ஒரு பொருளை நட்டி வச்சு பாருங்கள். நாளைக்கு பன்னெண்டு மணி ஒரு ஒரு மணிக்கு வருதுலா, பன்னெண்டு மணிக்கு வைங்க, வந்துக்கிட்டே இருக்கும். உச்சின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நிழல் இருக்கும்போதே சாயும், நிழல் இல்லாமல் போயிட்டு சாயாது. அப்படி இருந்த நிழல் இப்படி மாறுதுல, அப்படி மாறும்போது அந்த நிழல் கீழே இருந்துக்கிட்டே தான் டைரக்ஷன் மாறும், நிழல் இல்லாமல் போயிட்டு மாறாது. அப்போ நம்ம கண்டுபிடிச்சிடலாம், இது நம்ம என்ன செய்யலை, அந்த சூரியனுடைய டைரக்ஷனில் இல்லை. அதனால இவர் போட்ட கணக்குப்படி நீங்கள் என்னைக்கு பார்த்தாலும் ஒன்றம்பதுக்கு தான் வரும். ஆனால் அப்படி பார்க்கக்கூடாது. என்ன செய்யணும், அந்த உச்சியில் இருக்கும்போது எவ்வளோ நிழல் இருந்துச்சுன்னு அளந்து கொண்டு அதுக்கு பிறகு ஒரு ஒரு அடி வந்துச்சா, பத்தடி பொருள் பத்தடி வந்துருச்சா, அஞ்சடி பொருள் அஞ்சடி ப்ளஸ்ஸு நிழல், அஞ்சடியும் ப்ளஸ் வந்து அந்த உச்சி நிழல், உச்சி நிழல் ப்ளஸ் சேர்க்காம பார்த்தாங்கன்னா என்ன செய்யும், இந்த மாதிரி ஒன்றரைக்கெல்லாம் அசர் வந்துடும். அவன் உச்சி நிழலை சேர்க்கணும், அதில் சேர்த்தோம்னா கரெக்டாக வந்துடும். அதுதான் கரெக்டு.
இது கொஞ்சம் ட்ரையாக இருந்தாலும் என்ன செய்யுங்க, நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிறீங்க, அவ்வளோதான்.